ஆனா பேசுறேன். புறநகர் பகுதிகளெல்லாம் பிரச்சாரம் பண்றீங்க, வரவேற்பு எப்படி இருக்குது, மக்கள் என்ன சொல்றாங்க, ஏதாவது என்னென்ன பிரச்சனைகள் முக்கியமா சொல்றாங்க?
புறநகர் மாநகராட்சி பகுதியாகட்டும் புறநகர் பகுதியாகட்டும் போகிற இடமெல்லாம் வந்து நல்ல வரவேற்பு, நல்ல மக்கள் வந்து கண்டிப்பாக நல்ல வரவேற்பு கொடுத்து சிறப்பாக இருக்கிறது. அதெல்லாம் களம் நன்றாக இருக்கிறது.
இப்போ பொதுவா என்ன பிரச்சனைகளை சொல்றாங்க? பிரச்சனைகள் சொல்லும்போது தொழில்துறை ஆகட்டும் இல்லை மற்ற
தொழில்துறை முடங்கி கிடக்கின்றது. ஜிஎஸ்டி வரிக்கு அப்புறம் வந்து coimbatore பார்த்தீங்கன்னா அப்படியே களையிழந்து போய் கொண்டிருக்கிறது. அதுதான் மெயின் குறைய சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி நீக்கணுங்கிறது அவங்களுடைய குறை.
மோடி வருகை எப்படி பாக்குறீங்க? coimbatore
ஏதாவது இம்பாக்ட்
மோடி வருகை வந்து அவர் வர்றாரு போறாரு, எங்களுக்கு எந்த வித அதில் ஒரு இதுவும் கிடையாது. அது ஒன்றும் பெரிய பாதிப்பை எங்களுக்கு ஏற்படும்.
அண்ணாமலை நிற்கக்கூடிய பகுதியில் வராரு. அது
தொடர்ச்சியா இங்கேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு.
அவர் ஆமாம், கோயம்புத்தூருக்குள்ளேயே அடிக்கடி வர்றாரு.
அது
வாக்கு கேட்கறதுக்கு மட்டும் வர்றாரு, மற்றதுக்கெல்லாம் வர்றதில்லை. வரட்டும், வந்துட்டு போகட்டும், சந்தோஷம் எங்களுக்கு.
அவரோட வருகை ஏதாவது இம்பாக்ட் பண்ணுன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு இது அது ஒன்றும் பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
ஆனா அண்ணாமலை ஒரு குற்றம் சாட்டிருக்காரு, செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வந்து இந்த வாக்களெல்லாம் வந்து இயக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இது என்ன சாத்தியமா? நான் கேட்குறேன், எப்படி ரெண்டு டிகிரி சென்டிகிரேடு திராவிட ஆட்சினால உயர்ந்ததோ அந்த மாதிரி தான். இதுக்கு என்ன சாட்சி இருக்கிறது? அதெல்லாம் ஒன்று இருக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
Okay okay.